சாச்சனாவோட கத்திரிக்காய் அலர்ஜி கண்டிப்பாக பொய்யா தான் இருக்கும்னு நேற்றுக்கே எனக்கு தெரியும். பட் தேவையில்லாமல் ப்ரூஃப் இல்லாமல் நம்ம யாரையும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் வீடியோவில் சொல்லலை. இன்றைக்கி தான் அந்த தீபாவளி ஃபோட்டோஸ் பார்க்குறேன். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கொட்ஸ் அந்த இது வச்சுருப்பாங்க இல்லையா, கொட்ஸ் இல்லைங்க, அது பேர் என்ன, பிரியாணிக்கு கத்திரிக்காய் குழம்பு ஒன்று தொட்டுக்க வச்சுப்பாங்க இல்லையா, அது வந்து தொட்டு எடுத்து சாச்சனா சாப்பிட்றாங்க. ஸோ அந்த கத்திரிக்காய் அலர்ஜியும் போய் மேடம்க்கு கத்திரிக்காய் சாப்பிட விருப்பம் இல்லை. ஆப்வியஸ்லி இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு கொடுத்தா எல்லோரும் ஈஸியாக சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் அவங்க கத்திரிக்காய் சாப்பிட விருப்பம் இல்லாதனால வேண்டாக்கா நான் அதை சாப்பிட்டுக்கிறேன் இதை சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது நேற்றுக்கே நமக்கு தெரியுது. எந்த மாதிரி ஆட்டிடியூடுன்னு தெரியல. ஏன் இந்த பொண்ணு இவ்வளோ பொய் சொல்லி மாட்டுதுன்னு சத்தியமாக நமக்கு புரிய மாட்டேங்குது. சின்ன பொண்ணு தான், சரி பாவம் நம்மளும் விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு பொய்னா பரவாயில்ல, வாய் எடுத்தாலே பொய், கை எடுத்தாலே களவு, ஒரே திருட்டு வேலையும் பொய்யும் பெரட்டுமே தான் இந்த பொண்ணு பண்ணிகிட்ருக்கு. இந்த பொண்ணு உண்மையிலே அதுக்கு நல்லா ஆக்டிங் வருதுங்க. பேசாமல் எலிமினேட் ஆகி போயிட்டு ஆக்டிங் கரியரை பார்த்தா அந்த பொண்ணுக்கு நல்லது, நமக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.